வேற யாரும் கொடுக்கலாமா?
எல்லப்பட்டி, கட்டப்புளிப்பட்டி, சின்னமுளையூர், ராவத்தம்பட்டி, எருமநாயக்கம்பட்டி கிராமங்களிலிருந்து உயர்கல்வி பயில மாணவர்கள் வருகின்றனர். ஒரே சுற்றுச்சுவருக்குள் ஆரம்ப பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளிகள் இயங்கி வருகின்றன.
நிறைய
1 முதல் 5ஆம் வகுப்பு வரை 6 வகுப்பறைகளும், 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை 8 வகுப்பறைகளும் உள்ளன. நத்தம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ரா. விஸ்வநாதன் அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி 22-23 இருந்து 26.60 லட்சம் மதிப்பீட்டில் முளையூர் ஆரம்ப பள்ளியில் 2 வகுப்பறைகள் கட்டுவதற்காக 17/12/2022 நிர்வாக அனுமதிகள் வழங்கப்பட்டு 4/1/2023 வேலை உத்தரவு வழங்கப்பட்டது. கட்டடம் முழுமையாக முடிக்கப்பட்டு தற்போது வண்ணம் பூசும் பணி நடைபெற்று வருகிறது. 10 நாட்களுக்குள் பணி முழுமையாக முடிக்கப்பட்டு வகுப்பறைகள் பள்ளி கல்வித்துறைக்கு ஒப்படைக்கப்படும். இப்பள்ளியில் புதிதாக கட்டிடம் 2 வகுப்பறைகள் சேர்த்து மொத்தம் 16 வகுப்பறைகள் இப்பொழுது இனிமேல் 16 வகுப்பறைகள் ஆகிறது. 522 மாணவர்களும் பயில்வதற்கு போதுமானதாகும்.
மாண்புமிகு உறுப்பினர் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் இருக்க இல்லை. மாண்புமிகு உறுப்பினர் திருமதி thenmozhi அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் ரெங்கப்பநாயக்கன்பட்டி ஊராட்சி குன்னத்துப்பட்டியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் பழுதான வகுப்பறைகள் இடிக்கப்பட்டு கடந்த 1.5 ஆண்டு காலமாக மாணவர்கள் மரத்தடியில் பாடம் படித்து வருகின்றனர். எனவே பள்ளி குழந்தைகளின் நலன் கருதி புதிய வகுப்பறை கட்டிட கட்டித்தர அரசு முன்வருவா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நம்முடைய பழுதடைந்த பள்ளி கட்டிடங்களை கட்டுவதற்காக ஏறத்தாழ 800 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து ஆரம்ப பள்ளி, நடுநிலைப் பள்ளிகளுக்கு வகுப்பறைகள் இப்பொழுது 3400 வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக அவை முழுமையும் 6000 வகுப்பறைகளும் கட்டுவதற்கு நம்முடைய துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கேட்பது புதிய வகுப்பறைகள் இடிக்கப்பட்டதில் புதிய வகுப்பறைகள் கட்டப்பட வேண்டும் என்ற கேள்வி. அதற்கு கட்டுவதற்கு அரசு நிச்சயம் ஆவண செய்யும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.